விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதீபதே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூன் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, இந்த ஜூன் மாதம் எவ்வாறு கிரகங்கள் அமர்ந்திருக்குது, என்ன நிலைமையில் நாம் கூடுதலாக அமைப்பு என்ன சேர்க்க போகுது, எல்லாமே நன்மை என்றால் இந்த மகரத்துக்கு மட்டுமே இவ்வளவு நன்மைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றது. ஒரே வார்த்தை சொன்னப்போனால் சுபம் சுபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தாங்க இந்த மாதம் முழுவதும் காணப்படுகின்றது. என்னங்க, ஒரு கிரகங்களுடைய சேர்க்கை 11ஆம் இடத்துல விழுந்திருந்தால் பரவாயில்லை, அந்த லாபம் என்று சொல்லக்கூடிய இடத்துல என்னென்ன கிரகங்கள் விழணும், செவ்வாயுடைய, அதாவது 1ஆம் தேதியே செவ்வாய் பகவானுடைய பார்வை பதியுது. நம்மளுக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகம் ஸ்தானம் வலுக்கின்றதையா. அந்த ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய 4ஆம் அதிபதி சனி பகவான் 2ஆம் இடத்துல இருந்தாலும் அவரும் இந்த மாதம் வக்ரகதியில் அவரும் செல்ல போகிறார். அதனால் நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது சுவாமி. இனிமேல் மகர ராசிகார ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை. இதை உறுதிப்படுத்திக்க தயவு செய்து இந்த வீடியோஸை பார்க்கும்போது நல்லாக இருக்கும். ஆமாம் சாமி, நல்லா இருக்கேன். திருமணம் சார்ந்த விஷயங்களில் இந்த மாதங்கள் விரைவாக செயல்படக்கூடிய காலமாக இருக்க போகுது. ஐயா, நிச்சயதார்த்தமோ அந்த நிச்சயதார்த்தம் சார்ந்த விஷயங்களோ திருமணம் சார்ந்த விஷயங்களில் நாம் முன்னெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். முதல்ல சொல்ல போனால் குட் நியூஸ் தான் சொல்லணும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துங்கிறேன் சுவாமி, திடீர் என்று திருமண ஏற்பாடுகள் நடந்து விட்டது, கையில் ரூபாய் இல்லை, ஆனால் எல்லா வேலையும் நடந்து எப்படி தான் முடிஞ்சது? இறைவனுடைய அருள். ஏன்னா கிரகங்களுடைய தன்மை, ஒரு கிரகங்களுடைய பார்வை அது மேலே புரியுங்க. 1 2 3 4 5 என்று சொல்லக்கூடிய 6 கிரகங்களுடைய பார்வை நேரடியாக நம்ம லாபஸ்தானத்தில் விழுந்து நம்மளுக்கு லாபங்கள், அதாவது கொட்டி கொடுக்கின்ற அளவுக்கு நம்மளுக்கு எதுவுமே பண்ண முடியாது. நம்ம எதுவுமே செய்யணும் தேவையே இல்லை. இறையருள் கிட்டக்கூடிய காலமாகவும் நவ கிரகங்களின் பரிபாலங்களால் நீங்கள் பெரிய லெவலில் வரப்போகிறதுக்கு அந்த மகர ராசிக்காரருக்கு இது உகந்த காலம் என்று தான் சொல்லுவேன். இந்த மாதிரி திடீரென்று ஏற்பாடுகள்லாம் நடக்காது. வங்கியோ வங்கி சார்ந்த விஷயங்களில் ஐயா லோன் கேட்டுருந்தேன், எதுவுமே கிடைக்கலன்னு சொல்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது சுவாமி. ஐயா, இது வரைக்கும் லேபிள் இல்லை, நேம் இல்லை, நாம் இப்படியே உழைக்கின்ற காலம் கடைசி வரைக்கும் அடிமை தொழில் தான் செஞ்சிட்ருக்குமா? வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களோ கல்வியோ கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், அதாவது மகர ராசி இனிமேல் ஒளிருமை கண்டு இனிமேல் பின்தங்கி போகாது என்பதுக்கு இந்த மாதமே ஒரு எடுத்துக்காட்டு. பிரபலங்களாக இருக்கப்பட்டோம். அதாவது இந்த வாட்டி இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம். கலை சார்ந்த விஷயங்களாகட்டும், படைத்தும் தொழில் என்று சொல்லக்கூடிய விஸ்வகர்மா இதை மாதிரி லோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னெடுத்துக்கக்கூடிய காலம் சுவாமி. மகர ராசியாக இருந்தால் இந்த முறை எல்லாமும் சக்ஸஸ் சக்ஸஸ் என்று தான் சொல்லுவேன். மே மாதமே அவங்களுக்கு வந்து டைம் ஸ்டார்ட் now. இப்போ ஜூன் மாதம் இன்னும் கூடுதல் அமைப்பு என்று தான் சொல்லுவேன். ஐயா, கூடுதலாக நாம் எல்லாத்துலேயும் கவனம் எடுத்துக்கணும் அவசியமே கிடையாது. இனிமேல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. எல்லாமே கால் வச்ச எல்லாம் கண்ணீர் விடமாக இருந்தது பாருங்கள். அந்த கண்ணி வெடியெல்லாம் இனிமேல் பூவாக மாறி நீங்கள் நடக்கின்ற பாதைக்கு மாறப்போகுது. எல்லாமே வெற்றி தரக்கூடிய இந்த சிகப்பு கம்பளம் விரிக்கக்கூடிய காலங்க இதெல்லாம். இந்த லாபஸ்தானம் உயர்ந்து நல்ல லாபங்களை தெரிக்க போகிறதுயா. 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு லாபத்தில் கிரகங்களுடைய பார்வை ஒட்டுமொத்தமாக விழுதுங்க. என்னென்ன வேணுமோ வாங்கிக்கிங்க போங்க. நாமும் யார் என்று முதல்ல உலகத்திற்கு தெரியக்கூடிய காலம் ஐயா. ஒரு அடையாளமே கிடையாது சாமி எனக்கு. ஒரு அடையாளமே இல்லாதவர் கூட இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த முறை அடையாளம் தெரிய அளவுக்கு நம்மளுக்கு உயர்ந்து நிற்க போகிறோம். நல்ல அமைப்போடு வாழ போகிறோம் சாமி. இந்த மாதம் ஜூன் மாதம் ஒளிரும் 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 என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த டார்ச் லைட்லாம் கிடையாதுங்க நம்மளுக்கு இனிமேல். லைட்டில் எல்லாம் ஃபோக்கஸ் லைட் தான். எல்லாம் ஒரு 100 வாட்ஸு இந்த மாதிரி 1000 வாட்ஸ் மாரி தான் நம்மளுக்கு இனிமேல் ஃபோக்கஸ் கட்டி விட போகிறாங்க. சூரிய ஒளியே இல்லாத இடத்துல கூட நீங்கள் தனிப்பட்ட முறையில் தெரிய போகிறீங்க, துண்டாக தெரிய போகிறீங்க. அந்தளவுக்கு முகமலர்ச்சியோடு காணப்பட போகிறோம். நம்மளுக்கு குழந்தைகளோ குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கல்வியோ கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு எல்லாமே இனிமேல் வரவேற்பு தான் சாமி. எல்லாமே வரவேற்பு தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வரவேற்பு தரக்கூடிய அமைப்பு தானே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய வாய்ப்பே கிடையாது. விடுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இதில் ரொம்ப நேரம் பேச கூட அவசியமே இல்லை. மகர ராசி இந்த மாதம் நல்ல ஒரு அமைப்போட வேலையோ வேலை சார்ந்த ஆட்களோ ஆட்கள் நம்மளுக்கு தொகுதாக இல்லாமல் போயிட்டாங்க பாருங்கள், அவங்க எல்லாம் இனிமேல் சேர்ந்து வரக்கூடிய காலம். நல்ல பின்தங்கி போயிருந்த பிரச்சனையிலேருந்து விலகி இருக்கக்கூடியவங்களுக்கு இனிமேல் நல்ல ஒரு ஏற்பாடு, நல்ல அமைப்பு இந்த முறை நன்றாக உள்ளதையா. யாருமே எதுவுமே பண்ண முடியாது. எல்லாரும் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு நீங்கள் இருக்க போகிறீங்க. ஒரு என்ன சொல்லுவாங்களா, உச்சப்புகழ் என்று சொல்லக்கூடிய காலம்தான் இந்த மாதம் ஜூன் மாதம். உங்களுக்கு பெரிய லெவலில் லாபமோ லாபம் சார்ந்த விஷயங்கள், தொழிலோ தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க கல்வியிலே கல்வி சார்ந்த விஷயங்களை நல்ல படிப்பு படிக்க முடியல சுவாமி, எங்களுக்கு யாரும் உதவி செய்ய மாட்டேன்டாங்க, நான் நல்லா படிக்கிறேன், மேற்படிப்பு படிக்கிறதுக்கு உதவி செய்யலைன்னா இந்த முறை உதவி செய்யக்கூடிய கரங்கள் நீட்டும். உதவிக்கரங்கள் உங்களை தேடி வந்து உங்களை கூப்பிட்டு போய் மேற்படிப்பு படிக்க வைப்பாங்க ஐயா. இதெல்லாம் நடக்கும். சில விஷயங்கள்லாம் இறைவன் தான் நம்மளுக்கு அனுப்புகிறான். எல்லாருக்கும் எல்லாம் கிட்ட வேண்டும் என்று தான் என்னுடைய கருத்து.
எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய கருத்தையா. அதனால் இனிமேல் மகரம் என்பது ஒளிரும் ஒளிரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள், அதாவது புதிய புதிய பிஸ்னஸில் ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ண போகிறது இல்லைங்க, ஒரு 4-5 பிரான்ச்சு ஓப்பன் பண்ண போகிறோம். நம்ம பிரான்ச்சு மேலே பிரான்ச்சு ஓப்பன் பண்ணி கடன்லாம் ஒன்றும் பெருசாக நினைக்காதீங்க. கடனை பற்றியே நீங்கள் கவலைப்படணும் அவசியமே இல்லை. நம்மக்கிட்ட உழைப்பு இருக்குது சுவாமி, உன்னதமான வேலை அமைப்பு இருக்குது, எல்லாத்தையும் நாம் செயல் திட்டம் செய்யக்கூடிய, அதாவது தன்னம்பிக்கை அதிகப்படுத்தக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகிறது. இறைவன் சனி பகவான் உங்களுக்கு வக்கரகதி ஆக போகிறாரு. அதனால் உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து நீங்களும் வெளியே வர போகிறீங்க. இந்த மாதத்திலே எல்லா நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது. அதாவது செலவீனங்களும் இருக்குது, நான் இல்லைன்னே சொல்லலை சுவாமி. செலவீனங்கள் அதாவது நம்ம ஒரு கல்வி நிறுவனத்தை நடத்துகிறோம், கல்வி சார்ந்த விஷயத்தை நாம் நடத்துகிறோம், அதுக்கான சேவைகளுக்கு நாம் விரிவுபடுத்தணும் அல்லவா? ஒரு பில்டிங்கில் 2 பில்டிங் வச்சுக்கணும்னா இன்னும் 2-3 பில்டிங் கட்ட போகிறோன்னு அர்த்தம். காலேஜ் நம்ம ஸ்கூல் நடத்துகிறோன்னா காலேஜை நடத்த போகிறோன்னு அர்த்தம். அந்த மாதிரி கொள்கைக்கு மேலோங்கி நிற்கிற அளவுக்கு நாம் வழிநடத்த செல்லக்கூடிய பாக்கியம். ஒரு வேலையில் கிளர்க்காக ஒர்க் பண்ணுறோன்னா கிளர்க்காகவே இருக்க போதில்லையா, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்களோ உயர்ந்த மடப்பு நம்மளுக்கு வேலை அமைப்போ மாறுதல் கண்டிப்பாக உண்டு சாமி. இடம் மாற்றம் என்பது இந்த மகர ராசிக்காரங்க இந்த மாதம் திடீரென்று இடம் மாற்றம், இடம் சார்ந்த விஷயங்களில் எல்லாமே மாற்றி அமைச்சு ஒரு புதுவிதமான அமைப்பு. அதாவது எதுவுமே தேவையில்லைங்க, போதுங்க, இதோட வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு நிம்மதியாக இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு சொல்கிற அமைப்பெல்லாம் ஏற்பட போகுது. வீட்டில் எந்த பிரச்சனை வந்தவெல்லாம் எல்லாமே வீடு வீடு சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை ஏற்படுதில்லை, அதெல்லாம் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு எல்லாம் நீங்கள் போதுங்க. சுபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதம் முழுவதும் காணப்படுகின்றது. நல்ல நல்ல வீடு கட்டில எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருங்க. நோய் நொடிகள் முதல்ல தீரப்போதுங்க, முதல்ல நோய் நொடி தீரப்போதுங்க. அதுக்கான வழி, அதாவது நோய் தீரப்போதோ இல்லையோ அது கட்டுக்குள்ளே இருக்கும். எல்லாருக்கும் எல்லாமும் உண்டு, அது வேறு விஷயம். அந்த நோய் நொடிகள் கட்டுக்குள்ளே இருந்து நம்மளை எதுவும் தொந்தரவு பண்ணாமல் உழைக்கின்ற பாக்கியத்தை கொடுக்க போகுது. நல்ல செயல் திட்டங்களை செய்யக்கூடிய அமைப்புக்கு நம்ம ஏற்படுத்த போகிறோம். இனிமேல் தொந்தரவு என்பது கிடையாது, இனிமேல் பிரிவினை என்பது கிடையாது. எல்லாரும் ஒன்றுபட்டு உங்களை உயர்வான எண்ணத்துக்கு செல்லக்கூடிய காலமாக தான் இந்த காலம் ஜூன் மாதம் அமையப்போதையா. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதி நாராயணனையும் சூரிய பகவானையும் வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.